நண்டு குழம்புக்கு தேவையான பொருட்கள்: நண்டு, வெங்காயம், தக்காளி, தேங்காய், பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, கல் உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள், கருவேப்பிலை, மிளகு, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம். எல்லா பொருட்களையும் தக்காளி, இஞ்சி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம வதக்கிட்டே இருக்கணும். அப்புறமா மிளகு, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் அதையும் போட்டு நம்ம வதக்கணும். இப்போ தேங்காய் கொஞ்சம் வச்சுருந்தாலும் அந்த தேங்காயையும் உள்ளே போட்டு வதக்கணும். நறுக்கி வச்ச தக்காளி பழத்தை எடுத்து அதையும் போட்டு அது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கணும். வதக் எல்லாம் வதங்கிச்சு. வதங்கின பொருட்களெல்லாம் நம்ம ஆற வச்சுட்டு இப்போ நம்ம நண்டை க்ளீன் பண்ண போகலாம். நண்டை எப்படி க்ளீன் பண்ணணும்னா, இந்த கண் பகுதி பக்கத்தில் ரெண்டு முள் மாதிரி இருக்குல்ல, அதை ஒரு கீழே ஒரு அழுத்தம் கொடுக்கணும். அந்த முள் பகுதியை ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு மேலே தூக்கணும். நல்லா தூக்கணுன்னே வந்துடும். இந்த சைடு அந்த சைடு நடு பகுதியிலலாம் குடல் இருக்கும். இந்த குடல் பகுதியை எடுத்துகிட்டு இந்த சைடும் அந்த சைடும் கருப்பு கலரில் இருக்கும். ரெண்டு பகுதி இருக்கும். அதை எடுத்துட்டு காலில் எட்ஜில் உள்ள பகுதியையும் எடுத்து தூர போட்டுறணும். அது வேஸ்ட் பகுதி தான். நடுப்பகுதியை கொஞ்சம் சுத்தப்படுத்திட்டு பேக் சைடில் உள்ள அந்த பகுதியை எடுத்து தூர போட்டுறணும். அடியில் நல்லா தேய்ச்சி கழுவணும். இப்படி ஒவ்வொரு நண்டாக நம்ம தேய்ச்சி கழுவி வச்சுக்கலாம். ஒன் பை ஒன்னாக எல்லா பகு நண்டையும் சுத்தமாக நம்ம கழுவி எடுத்துக்கலாம். கழுவி வச்சு நம்ம தண்ணி ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணலாம்.
ஆற வச்சு நம்ம அரைச்சிருக்கோம்ல, ஆற வச்ச பொருட்களை எல்லாம் நம்ம அரைச்சிக்கலாம். அப்புறம் நண்டை மஞ்சள் தூள் போட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ கடாய் அடுப்பில் வச்சு கொஞ்சம் ஆயில் ஊற்றி கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் வச்சுருந்தாலும் அதை கொஞ்சம் தீயை சிறுக வச்சு அதை லைட்டாக வதக்கணும். பச்சை வாடை போக வதக்கினோடனே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மசாலா எல்லாத்தையும் உள்ளே கொட்டிடணும். எண்ணெயில் வதக்கணும்ல, அந்த வதக்கின மசாலா எல்லாத்தையும் உள்ளே கொட்டிட்டு அதை மிக்ஸ் பண்ணி நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்குள்ள தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு இந்த நேரத்தில் நம்ம உப்புலாம் பார்த்துட்டு கொஞ்சம் மூடி வச்சிடணும். இப்போ கொதி வந்த உடனே நல்லா கொதிக்குது குழம்பு. நண்டை எடுத்து உள்ளே போட்டுற வேண்டியதுதான். உள்ளே போட்டு ஒரு மிக்சிங் கொடுத்து அகைன் நம்ம மூடி வச்சுக்கலாம். விட்டால் ஒரு பத்து நிமிஷம், எட்டு அல்லது பத்து நிமிஷத்தில் நல்லா நண்டு வெந்துடுச்சு. ரொம்ப அருமையாக வாசனை வருது. ரொம்ப அழகாக அழகாக கிரேவி மாதிரி வந்துச்சு. நண்டு குழம்பு ரெடி ஆயிட்டு. நீங்களும் இதே மாதிரி நல்லா வச்சு பாருங்கள். சூப்பரான நண்டு குழம்பு ரெடி. நீங்களும் நன்றாக வைத்து பார்த்து நன்றாக சாப்பிட்டு நலமுடன் வாழ வாழ்த்துக்கள்.